ගරු එම් එම් තහීර් මන්ත්‍රීතුමා විනාඩි දාහතරක් කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். டிஜிட்டல் பொருளாதார நிதி ஒதுக்கீட்டிலே பேசுவதற்கு கிடைத்தமைக்கிட்டு நன்றிகளை கூறிக்கொண்டவனாக,
දෙකයි හතළිහයි.
தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு இந்த அரசாங்கம் பல முன்னோடி நட நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. அந்த வகையிலே இந்த அரசுக்கு நன்றிகளையும், எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டியெழுப்பதிலே இந்த அரசு முன்னிலைப்படுத்துகின்ற விடயங்கள் வெற்றியளிக்க வேண்டும் என்று வாழ்த்தியவனாக, இந்த நாட்டினுடைய பல கட்டமைப்புகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் அத்தியாவசியமான காரணிகளாக அல்லது அதை முன்னெடுக்கின்ற இந்த கல்வி சார்ந்த விடயங்களை பாடசாலை மட்டங்களில் இருந்து நாங்கள் கொண்டு வர வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. இன்று பல்கலைக்கழகம் சென்று பட்டதாரிகளாக வெறுமனே மொழித்திறனை பெற்றுக்கொள்ளாத வகையிலும் இந்த டிஜிட்டல் உலகை நோக்கி செல்ல முடியாத அளவிலே பல்கலைக்கழகங்களிலே அவர்களுக்கான கல்விகள் காணப்படுகின்றது. இது பாடசாலைகளில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாய தேவையாக காணப்படுகின்றது. இன்று முப்பதினாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்குகின்ற ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இது எவ்வகையான வேலை திட்டம் என்பதை நாங்கள் அவர்களுக்கு இன்னும் மேலதிகமான பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் இந்த நாட்டினுடைய பெரிய சுமையை குறைப்பதற்கும், அவர்களை பயிற்றுவிப்பதன் மூலம் வெளிநாடுகளிலே அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்குமான ஒரு சிறந்த செயற்பாடாக இந்த திட்டம் அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதன் மூலமாக இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏனைய நிறுவனங்களுக்கு, தனியார் நிறுவனமாக இருக்கலாம் அல்லது அரசு நிறுவனங்களாக இருக்கலாம், இன்றைய தொழிலாளர்களாக அல்லது அரசு அலுவலர்களாக அலுவலர்களாக இருக்கின்றவர்களுக்கு கூட இன்று கணனியை உபயோகிப்பதற்கு கூட முடியாத அளவிலே இன்று ஓய்வு நிலையில் இருக்கின்ற பல அரச நிறுவனங்கள் அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். இவ்வாறான சூழலிலே இந்த நாட்டை நாங்கள் எவ்வாறு இந்த டிஜிட்டல் மயமாக்கி அதன் மூலம் இந்த மக்களுக்கு நன்மையை கொண்டு சேர்க்க முடியும் அல்லது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியும் என்கின்ற விடயம் இருக்கின்றது. எனவே இவ்வகையான திட்டத்துக்கு இந்த நாட்டினுடைய பொதுமக்கள் இந்த நன்மையை பெறுவதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் அறிய வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்று சாதாரணமான மக்களுக்கு கூட கைகளிலே தொலைபேசி இருந்தாலும் இந்த வேலை திட்டங்களை செயற்படுத்துவதற்கான அறிவுத்திறன் அவர்கள்ட்ட இருந்தால்தான் எங்களோடு இணைந்து அவர்களுக்கு பயன் ஆற்றுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படும். எனவேதான் இந்த வேலை திட்டங்களை நாங்கள் இங்கே இருக்கின்ற மாணவர்களோடு இணைந்து நாங்கள் இந்த வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் பெற முடியும். அதன் மூலம் பல்கலைக்கழகங்களுக்கு குறிப்பாக கலை, வர்த்தகம், விஞ்ஞானம் போன்ற அந்த துறைகளிலே இருக்கின்ற அந்த அளவீடுகளை மட்டுப்படுத்தி தகவல் தொழில்நுட்பத்தை நாங்கள் இந்த நாட்டிலே அதிகப்படுத்தி அந்த மாணவர்களுக்கான தேவைகளை நாங்கள் அடையாளப்படுத்தி பல்கலைக்கழகங்களை அதிகரிப்பதன் மூலம் இவ்வகையான வேலை திட்டங்களை இந்த அரசு வெற்றியாக கொண்டு செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே சாதாரணமாக வெளிவாரி பட்டதாரிகளாக காணப்படுகின்ற இந்த மாணவ மாணவர்கள் அல்லது வெளியேறிய பட்டதாரிகள் இன்று கலைப்பிரிவிலே தான் தங்களுடைய பட்டப்படிப்பை பூர்த்தி செய்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். கலைப்பிரிவிலே என்பது மிகவும் ஒரு சிறந்த ஏனைய துறைகளிலே தவறியவர்கள்தான் இந்த துறையிலே இலகுவாக தங்களுடைய பட்டப்படிப்பை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுகின்றார்கள். எனவே வேறு துறைகளில் இருந்து ஓ விஞ்ஞானத்துறையாக இருக்கலாம் அல்லது வர்த்தகத்துறையாக ஏனைய துறைகளிலே தாங்கள் அந்த படிப்பை நிறைவு செய்ய முடியாத சந்தர்ப்பத்திலே தான் இந்த கலைப்பிரிவிலே இலகுவாக தங்களுடைய ஸ்கோர்களை செய்துவிட்டு செல்வதற்கான அதிகமானவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களை நாங்கள் இவ்வாறான துறைகளிலே பயிற்றுவிப்பதன் மூலம், இந்த பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் இந்த நாட்டினுடைய பல தேவைகளை நாங்கள் நிவர்த்தி செய்வதனோடு அரசாங்கம் இன்று கவுபே என்கின்ற காசுகளை காசு பரிமாற்றத்தினை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை கொண்டிருக்கின்றது. இது தனியார் துறை சார்ந்த வியாபார நிலையங்கள், வேறு அமைப்புகள் இருக்கின்றது. இவர்களுக்கு இவ்வகையான பயிற்சிகளை அல்லது இந்த பொறிமுறைகளை நாங்கள் எவ்வாறு கொண்டு செல்ல முடியும் என்கின்ற விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலம் அவர்களுக்கான பயிற்சிகளை அல்லது அதன் அந்த அப்புகளை அவர்களுக்கு நாங்கள் விற்பனை செய்வதன் மூலம், அவர்களுக்கான அந்த தொழில்நுட்ப அறிவை நாங்கள் வழங்குவதன் மூலம் அரசுக்கு கூடிய வருமானங்களை நாங்கள் ஈட்ட முடியும். அதே போன்று இன்று நாங்கள் பார்க்க போனால் இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் இந்த கல்வித்துறையிலே தங்களுடைய வருமானத்தினுடைய பெரும்பகுதியை பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றது. இவ்வாறான வேலை திட்டங்களை அர எங்கள் எமது நாடும் இந்த பல்கலைக்கழகங்கள் மூலமாக இவ்வகையான டிஜிட்டல் அறிவுகளை, தொழில்நுட்ப ரீதியான அறிவுகளுக்கு அறிவுகளை தேடுவதற்கான பல்கலைக்கழகங்களை அபிவிருத்தி செய்வது, அதன் மூலம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்களை, குறிப்பாக இந்தியாவிலே இருக்கின்ற பெங்களூர் பல்கலைக்கழகத்திலே ஈரான், சைனா போன்ற நாடுகளில் இருந்து மாணவர்கள் அந்த கல்வியை கற்பதற்கு வருகின்றார்கள். ஏன் எமது நாட்டிலே இந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க முடியாது என்ற கேள்வியை சபையிலே முன்வைத்தவனாக நேற்றைய தினம் எமது கல்வி அமைச்சினுடைய விடயம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதிலே பேசுவதற்கான சில சந்தர்ப்பங்கள் குறைவாக காணப்பட்டது. இருந்தாலும் அதையும் நான் இவ்விடத்திலே பேசலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலேயே ஆசிரியர்களுடைய இடமாற்றம் என்பது தொடர்ச்சியாக ஆசிரியருடைய பற்றாக்குறை, ஆசிரியருடைய தேவை என்பது சில பிரதேசங்களுக்கு ஆசிரியருடைய தேவை இருக்கின்றது. சில பிரதேசங்களிலே இருந்து அந்த ஆசிரியர்கள் இடமாற்றம் சென்று அவர்களை தூர இடங்களுக்கு அனுப்புகின்றீர்கள். எனவே அங்கே தங்கி இருந்து அந்த மாணவர்களுக்கு அந்த கல்வியை கொடுக்கின்ற வசதிகள் இப்போ இருக்கின்ற இந்த சம்பளம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே இந்த சம்பளம் என்பது மிகவும் கஷ்டமான ஒரு சூழலை ஏற்படுத்துகின்றது. எனவே வாழ்க்கை செலவு கூடியிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்டு மிக தூர இடங்களுக்கு சென்று திரும்ப வீடு வந்து சேர்வதற்கும் அல்லது தங்கியிருந்து இந்த மாணவர்களுடைய கல்வியை வழங்குவதற்குமான பொருளாதார ரீதியாக இன்றைய ஆசிரியர்கள் ஏனைய தொழிலாளர்களும் கஷ்டப்படுகின்றார்கள். எனவே அவர்களுடைய ஊதியம் என்பது மூன் மூன்றில் ஒரு பகுதியை இந்த போக்குவரத்திற்கான செலவுக்காகவே வழங்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான சூழலிலே அதிக தூரம் சென்று இந்த திரும்புகின்ற அல்லது தங்கி இருக்கின்ற இந்த உத்தியோகத்தர்கள் அல்லது பாடசாலைகளுடைய ஆசிரியர்கள் போன்றவர்களுடைய இடமாற்றத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே ஐந்து வருடம் கட்டாயமாக இந்த இடத்திலே தான் இருந்து கல்வி நடவடிக்கைகளை அல்லது அவர்களுக்கான அலுவலக பணிகளை செய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே அடுத்து ஆறாவது வருடம் அவர் இந்த இடத்திலே தான் அவருக்கான இடத்தை நாங்கள் அவர்களுடைய மனநிறைவாக அல்லது அவர்கள் கோருகின்ற இடத்தை கொடுக்கின்றோம் என்று பார்த்தால் அதுவும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு வழங்குகின்ற அந்த கட்டளையை ஏற்று அந்த டிரான்ஸ்ஃபர் சென்று வருகின்ற மனநிலை இன்றைய இருக்கின்ற சகல அதிகாரிகள் அல்லது சகல உத்தியோகத்தர்களிடத்திலையும் இல்லாமல் இருக்கின்றன. எனவே அவர்கள் மூலமாக நாங்கள் சிறந்த பயனை அல்லது அடைவை பெறுகின்ற நிலைமை எங்களால் பெற முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒரு மனநிலையிலே தான், ஒரு சோர்வு நிலையிலே தான் இந்த கல்வியினுடைய செயற்பாடுகள் ஒவ்வொரு பாடசாலைகளையும் காணப்படுகின்றது. எனவே இதற்கான இந்த இடமாற்றம் சம்பந்தமான ஒரு அரசாங்கம் ஒரு சிறந்த ஒரு தீர்வினை பெற வேண்டும் என்று கோருவதோடு பாடசாலைகளுடைய அடிப்படை வசதிகள் மிக குறைவாக காணப்படுகின்றது. குறிப்பாக தேசிய பாடசாலைகளாக இருக்கட்டும் அல்லது மாகாண சபைகளுக்கு கீழே இருக்கின்ற பாடசாலைகளாக இருக்கட்டும், இந்த இரண்டு பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதி என்பது மாணவர்களுடைய கல்வி நிலையிலே மிக மோசமாக இருக்கின்றது. நான் பொத்துவில் பாடசாலை சம்பந்தமாக பேசியிருந்தேன். அந்த பாடசாலைக்கு சென்று பார்க்கின்ற போது மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எட்டு அடி உயரமான ஒரு தகர கொட்டையிலே ஆறு வகுப்பறைகள் அங்கே காணப்படுகின்றது. இந்த வகுப்பறைகள் அண்மித்த அண்மித்த பகுதிகளாக காணப்படுகிறது. ஒரு பாடசாலை ஒரு வகுப்பறையிலே கல்வி கற்றுக் கொடுக்கின்ற அந்த அந்த பாட ஆசிரியருடைய அந்த சத்தம் பக்கத்தில் இருக்கின்ற அடுத்த வகுப்பு மாணவர்களுக்கு அல்லது அவர் கல்வி கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு இறுக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற. இவ்வாறு அம்பாறை மாவட்டத்திலே பல பாடசாலை இன்று தகர கொட்டைகளிலும் மர நிழல்களின் கீழும் காணப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவேதான் கடந்த காலங்களை விட மிக குறைந்த நிதி இந்த கல்வி திட்டத்துக்கு இந்த வருடத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்தியாவினுடைய மேலதிகமான நிதிகளை கொண்டு இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய பல பணிகளை செய்வதாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இந்த பாடசாலையினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த நிதிகளினுடைய கூடுதலான பகுதிகளை பயன்படுத்த வேண்டும். அதன் மூலம்தான் ஒரு இந்த நாட்டினுடைய செழிப்பான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவது என்பது, ஒரு சிறந்த பிரஜையை கட்டியெழுப்புவது என்பது ஒரு பாடசாலைகளில் இருந்துதான் நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களை இந்த நாட்டினுடைய சிறந்த பிரஜைகளாக கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே இன்று மாணவர்கள் தூர இடங்களுக்கு பயணம் செய்கின்ற தூர பாடசாலைகளுக்கு, எனவே அடிப்படையான வசதிகள் இல்லாத இடத்தை தவிர வேறு இடங்களுக்கு தூர இடங்களுக்கு வசதியான மாணவர்கள் கல்வி கற்பதற்கு செல்கின்றார்கள். எனவே சாதாரணமாக இருக்கின்ற பாடசாலையுடைய கதிரை மேசைகளுக்கு கூட இன்று காசுகளை அறவிடுகின்ற முறைகளை நாங்கள் காண்கின்றோம். எனவே இவ்வாறான விடயங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திலே தான் எங்களுடைய மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய பொருளாதார நிலைமையும் காணப்படுகின்றது. எனவே இதற்கு கூடுதலான கவனத்தினை அரசு எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக எங்களது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பல பாடசாலைகளுடைய ஆசிரியருடைய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆசிரியருடைய தேவைப்பாடு இருக்கின்ற போதும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு இவர்களை சேவைக்காக அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பங்களை எதிர்வருகின்ற காலங்களிலே குறைக்க வேண்டும். அதே போன்று ஏனைய அலுவலர்களும் கூட இவ்வகையான இடமாற்றத்தின் மூலம் பல தூர இடங்களுக்கு செல்கின்றார். குறிப்பாக பெண்கள் கூடுதலாக இருக்கின்ற பெண்கள் மிக கூடுதலான சேவை நிமித்தம் ஏனைய மாவட்டங்களுக்கும் மொழி வளம் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சிங்கள மொழியை தாய்மொழியாக கொண்டு இயங்குகின்ற பாடசாலைகளிலே தமிழ் மொழிகளை தாய்மொழியாக கொண்டு ஆங்கில ஆசிரியர்கள் இடமாற்றம்
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන ඔබතුමාට.
இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் இந்த நாட்டினுடைய கடந்த கால அரசாங்கங்களுடைய குறைபாடுகளை, அரசாங்கங்கள் செய்த ஊழல் மோசடிகள் என்று இந்த அரசாங்கம் முன்வைத்த பல வேலை திட்டங்களை ஏற்று அதன் அடிப்படையிலே தான் இந்த அரசாங்கத்துக்கு அதிகமான மக்கள் மிக கூடுதலான வாக்களிப்பை செய்வதன் மூலம் ஒரு ஜனாதிபதியையும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நேரடியாக உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
නම මතකයි.
இந்த நேரடியாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனம் என்பது இந்த நாட்டினுடைய எல்லா சட்டங்களையும் உங்கள் மாற்றி அமைத்து எதிர்கால இந்த நாட்டினுடைய ஒரு சிறந்த ஒரு பணியை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவேதான் நீங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இந்த மக்கள் வழங்கிய ஆணைக்கு எந்த செயற்பாடுகளை நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்பதை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே பலரை கைது செய்வதும், பலரை தேடுவதும், பலர் மீது குற்றங்கள் சுமத்துவதும், கைது செய்தவுடன் உடனடியாக அன்றைய தினமே நீங்கள் விடுவிப்பதும், இவ்வாறான ஒரு நாடகம் ஒன்று இந்த நாட்டிலே நடைபெறுகின்றதா என்று மக்கள் இந்த அரசாங்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதனை தவிர்த்து, இந்த நாடக விளையாட்டுகளை தவிர்த்து எதிர்வருகின்ற தேர்தல் காலங்களிலே நீங்கள் இதற்கு தேர்தலுக்காக இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றீர்கள் என்ற விடயமும் மக்களினால் பார்க்கப்படுகிறது. அதை விடுத்து மிகவும் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை, இந்த நாட்டினுடைய சமூக மக்களினுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த பொருட்களினுடைய விலைவாசிகளை நீங்கள் குறைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை செய்ய வேண்டும். எனவே பொருளாதார ரீதியாக இந்த மக்களை மேம்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள் இந்த அமைச்சின் மூலமாக ஏனைய வீண் விரயங்களை குறைத்து வருகின்றீர்கள். அதற்கு நாங்கள் எங்களது பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும். அமைச்சின் மூலம் ஏற்படுகின்ற செலவுகளை நீங்கள் குறைப்பதன் மூலம் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே பொருளாதார ரீதியாக இருக்கின்ற விலைவாசிகளை நீங்கள் குறைப்பதற்கான விடயத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். உத்தியோகத்தர்களுக்கான சம்பள அதிகரிப்பை செய்ய வேண்டும். அதன் மூலம்தான் மக்களுடைய சிறப்பும் மகிழ்ச்சியும் தான் ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியாக நாங்கள் பார்க்க முடியும்.
අවසන් කරන්න.
எனவே இந்த வேலை திட்டங்கள் மூலம் பல நிகழ்ச்சி நிரல்களை நீங்கள் கொண்டு சென்றாலும் இதிலே கூடுதலான அரசியல் செய்கின்றீர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் மறைமுகமான ஒரு பாரிய ஒரு அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆனால் அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து இணைந்து வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு பொருளாதாரம், அதன் மூலமான விலைவாசிகள் குறைப்பு, சம்பள அதிகரிப்பு, எனவே இதனை செய்ய வேண்டும் என்று வினயமாக கேட்டு சந்தர்ப்பத்துக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.
நன்றி.
ගරු නජිත්.